வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி கோட்டத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு நான்கு ரயில்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு ரயில்களுமே முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான பயணிகள் பயணிக்கக்கூடிய ரயில்கள். அந்த தகவல்கள் நமக்கு தெரியணும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி இருபது அப்படிங்கிற நம்பரில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த டெமு வகையிலான ரயிலானது ரெண்டாம் தேதி ஜூலையிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் திருச்சியிலிருந்து புறப்பட்டு திருவாரூர் வரைக்கும் மட்டுமே இயங்கும் அப்படின்னு அறிவிப்பிருக்கிறது. திருவாரூர் காரைக்கால் இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் காரைக்காலிலிருந்து புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது காரைக்காலிலிருந்து புறப்படாமல் ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்குமே இந்த ரயில் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் காரைக்குடியிலிருந்து ஒன்றாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி இந்த ரெண்டு நாள் மட்டும் கிளம்பக்கூடிய ரயிலானது திருச்சிராப்பள்ளி வரைக்குமே வராமல் குமாரமங்கலம் ரயில் நிலையம் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஒன்றாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படாமல் கோட்டை திருச்சி கோட்டையிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பிருக்கிறது. இந்த நான்கு ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத குறிப்பிட்ட சில நாட்களில் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்குது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் போய் சேர்ந்தால் மட்டும்தான் சரியான முறையில் அவங்களால பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த ரயில்கள் எல்லாம் முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள். ரிசர்வேஷன் பண்ணியிருந்தால் மெசேஜ் வரும், ரிசர்வேஷன் தான் பண்ணலையே அப்படிங்கிறதுனால இந்த தகவல்கள் எல்லாருக்கும் போய் சேர்ந்தா தான் சரியான முறையில் அவங்களால பயன்படுத்த முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் பயனுள்ள தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.